வீடு பேறாகிய பேரின்ப பயனை அடைவதற்கு சிறந்த சாதனமாகிய அமைவது ஞானமே ஆகும். மறந்துடக்கூடாது, இந்த ஏகாரத்தை கோடு போட்டு வைக்கணும். ஞானமே ஆகும், ஞானமும் ஆகும் இல்லை. நம்ம கண் முன் இருக்கிற வாய்ப்புகள் ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஞானத்தை பெற்றாகணும். இல்லைங்க இது இருந்தால் போயிடலாம், அது இருந்தால் போயிடலாம், அதெல்லாம் இல்லை. இருக்கிற வாய்ப்பு ஒன்று தான், ஞானமே. அந்த ஏகாரத்தில் தாங்க அவ்வளோ ஆழம் இருக்குது. சும்மா நினச்சிடாதீங்க. ஒரே ஒரு எழுத்து தான் ஞானமும்னு போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சரி, வேறு ஆப்ஷன் இருக்குமா இருக்குது, நம்ம போய் வேறு ஏதாவது பார்த்துக்கலாம்னு ஓடிடலாம். வாய்ப்பே இல்லை, ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இறைவன் திருவடி அடைய வேண்டும் என்ற வேட்கை, ஒரு காதல், ஒரு ஒரு லக் இலக்கு இருக்குமானால் ஞானத்தை பெறுவதை இந்த பிறவியில் பெறணும்னு நினைக்கணும். இப்போ இன்னைக்கு விட்டால் நீ வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே உந்தி பொட் அப்படியே ஊற்று போல் பொங்கி வரணும். உங்களை தண்ணிக்குள்ளே வச்சு அமுத்துனா என்ன பண்ணுவீங்க? நல்லா தண்ணியில் வச்சு தலையை வச்சு நல்லா வச்சு அமுத்துனா வெளியே வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணுவீங்களோ அதுபோல் ஞானத்தை பெறுவதற்கு அவ்வளவு முயற்சி இருக்கணும். அதுக்கு பேர் தீவிரதர முயற்சின்னு பேர். அவன் விட்ட போது எஞ்சிக்கலாம், விட்ட போது எஞ்சிக்கலாம் அப்படின்னு இருப்போமா என்ன? அவன் எப்போ விடுவான்னு நினைக்கிறீங்க? உங்கள் அடக்கம், உங்களோட துடிப்பு கிடுப்பில் அடங்கினதும் விட்டுருவான். அப்போ என்ன வாட்டிங்க? வெளியே வரமாட்டேங்கன்னு அர்த்தம். அப்போ தண்ணியில் அழுத்துனா வெளியே வருவதற்கு நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுப்பீங்களோ அது மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் கணவன் மனைவி பேரன் பேத்தி சொத்து பத்து அப்படி எல்லாம் சூழ்ந்து இருக்குது நம்மளை சுற்றி. இந்த சூழலில் ஞானத்தை பெறுகிற முயற்சியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அழுத்துறாங்க, நீங்கள் வெளியே வரத்தான் பார்க்கணும். எல்லாரும் அழுத்துறாங்க, எல்லாரும் அழுத்துறாங்க, நான் என்னங்க பண்ணட்டும், நான் என்னங்க பண்ணட்டும்னா அழுந்தி போக வேண்டியதான். அப்போ வெளியே வருவது எப்போ வரும்? நீங்கள் தவம் செய்து கொண்டே இருக்கணும், மறந்துடாதீங்க. ரொம்ப இது இந்த இது ஏன்னா இது அனுபவ பகுதிங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் இது அறிவு சொல்வது, அனுபவம் உங்களுக்கு வாய்த்தாத்தான் தெரியும். தேன் இனிமையானது இனிமையானு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் தான் சொல்கிறது? உள்ளங்கையில் போட்டு நாக்கில் நக்குனாத்தானே தெரியும் அந்த இனிமை எவ்வளோன்னு. அதுபோல் சிவானந்தத்தை அனுபவிப்பதற்கு இந்த பிறவி, அதனால தான் நம்முடைய தாயுமான சுவாமி சொன்னார், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ பராபரவே.